அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கம். ஓம் கம் கணபதே நமக. ஓம் வீரபத்ராய நமக. ஓம் அங்காள பரமேஸ்வரிய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் குரு பிரம்மனே நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் நம சிவாய நமக. குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தைந்தாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்பதாம் நாள், வியாழக்கிழமை. நட்சத்திரம் பரணி. யோகம் சித்த யோகம், நித்தியோகம் சாத்தியம். திதி தசமி, கரணம் கரசை. இன்று சந்திராஷ்டமம் அஷ்டம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய சுப நேரங்கள் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை, ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. மேஷராசி அன்பர்களே, குடும்பத்தில் நீங்கள் என்ன செஞ்சாலும் சர்ச்சைகளும் விரோதங்களும் வரும். அதனால் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. பரிகாரமாக குடும்பத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுங்க, எல்லாம் சுகமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் மதிப்பை நிலைநிறுத்த உறுதியான முடிவுகளை எடுப்பீங்க. குடும்ப ரகசியங்களை வெளியில் யார்டையும் பகிர வேண்டாம், ஏன்னா அது பிரச்சனையில் போய் முடியும். எடுத்த முயற்சிகள் அலைச்சல்கள் விரயங்களுக்கு பின்னால் வெற்றி தரும். மிதுனராசி அன்பர்களே, குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி தரதுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டி வரும். கவலை வேண்டாம், அதை ஈடுகட்ட அதற்கு ஏற்ப வருமானங்கள் வரும், சமாளிச்சுக்குவீங்க. பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கடகராசி அன்பர்களே, தொழிலில் திறமைகளை காட்டினாலும் தடை தாமதம் தடங்கள் ஏற்படுது என்று கவலை வேண்டாம். சக ஊழியர்கள் மேலதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். குடும்பத்தில் கலகம் பண நஷ்டம் ஏற்படும். குடும்பத்தையும் வெளியிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்களே, உயர்வான எண்ணங்கள் தோன்றும். குடும்பத்தில் புது உறவு வரும். மேலதிகாரிகள் ஆதரவு ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் மேம்படும். கன்னிராசி அன்பர்களே, பிறர் விஷயங்களை தலையிடாமல் இருப்பதே பாதி சர்ச்சை விவாதங்களும் உங்களுக்கு தவிர்க்க உதவும். குடும்பத்தில் பெரியோர்கள் ஆசி ஆதரவு, பெண்களின் சகாயம் என எல்லாம் உங்களுக்கு இருக்குது. அப்புறம் என்ன, மகிழ்ச்சியான நாள் தான். துலாம் ராசி அன்பர்களே, விருப்பங்கள் நிறைவேறும் நாள். குழந்தைகளின் செயல்திறன் அதிகரிக்கும். துணையின் ஆதரவால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பின்ன வேறு என்னங்க வேணும்? விருச்சிக ராசி அன்பர்களே, மேலதிகாரிகள் உங்கள் திறமையும் உழைப்பையும் மதிப்பாங்க. பதவி உயர்வுக்கான சிந்தனையும் செயலாக்கமும் உங்களுக்கு தானே வரும். துணைவரோட வீட்டிலிருந்து அவங்க அங் குடும்ப அங்கத்தினருடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். தனுசு ராசி அன்பர்களே, விருப்பங்களை நிறைவேற்றுவதில் தடங்களும் தவறான புரிதலும் வருங்க. புகழ் மரியாதையில் கொஞ்சம் சின்ன பங்கங்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. முயற்சிகளும் உழைப்புகளுக்கும் உரிய மரியாதையும் ஆதாயம் கிடைக்கும். அது ஒரு ஆறுதல் தானே. மகரம் அன்பர்களே, உறவினர் வருகையால் சர்ச்சைகள் ஏற்படும். வாகன பராமரிப்பு செலவு ஏற்படும். அலுவலகத்தில் உங்கள் விருப்பங்களை நிறைவேறி வருமானமும் கூடும். நண்பர்களும் ஒப்பந்தங்களையும் கையாள்வதில் கவனம் வேணும். பாதி நன்மையும் பாதி தீமையுமா இருக்குதுங்க, பார்த்துக்கோங்க. கும்பராசி அன்பர்களே, முயற்சிகளும் போட்டிகளும் உங்கள் திறமையை வளர்க்க உதவும். வருமானத்தையும் கணிசமாக ஊட்டி தரும். தொழில் சார்ந்த பயணங்கள் போவீங்க. திட்டங்கள் வெற்றியடைந்து வருமானமும் அதிகரிக்குங்க. சந்தோஷம் தானே? மீனராசி அன்பர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுங்க. குடும்பத்தில் பற்றி சிந்தனையும் அதிகரிக்கும் உங்களுக்கு. பிற விஷயங்களை தலையிடுவது வீண் பழிக்கு ஆளாக வேண்டி வரும். அப்புறம் எதுக்கு அதை போயிட்டு செய்யணும், விட்டுடுங்க. இந்த நாள் மட்டுமல்லாது எல்லா நாளும் இனிதாக அமைய செந்தில் முருகன் உங்கள் எல்லோருக்கும் துணை புரிவாக. அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். கர்மத்தின் வழி உரைக்க அறம் செய்வோம். ஓம் சரவணபவாய நம. நன்றி, வணக்கம். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம்.
யான் பெற்ற பேறு இவ்வையகம் பெற இந்த வீடியோவை பார்த்த பிறகு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் செய்யும் இந்த உதவிக்கு மிக்க நன்றி. வணக்கம்.